வெள்ளிக்கிழமை மங்களம் தங்க உள்ளம் மகிழ உடலும் குளிர ஹெர்பல் பவுடர் கொண்டே நீராடு பெண்ணே நீராடு.
வெள்ளிக்கிழமையின் இனிய துவக்கம் ஹெர்பல் ஹேர் வாஷ் பவுடருடன்.
இப்போ நம்ம வீட்டு முறைப்படி மசாலா ஐட்டம்லாம் நல்லா வறுத்து சுத்தமாக நம்ம வீட்டுக்கு எப்படி செய்வோம் அதே மாதிரி நாங்கள் செஞ்சு எல்லாருக்கும் கொடுத்துட்டு இருக்கிறோம். நம்மளே வீட்டில் கெமிக்கல் எதுவுமே இல்லாமல் இயற்கையான ஒரு சோப்பு, ரெடிமேடு இட்லி மாவு,
Without idli, there is no chutney.
முருங்கை பொடி, பிரண்டை பொடி, ஐநூறு சர்க்கரை இருந்தாலும் நார்மலுக்கு நூற்றுக்கு நூறு கொண்டு வர்ற சர்க்கரை கண்ட்ரோல் பவுடர், நிறைய சத்துக்கள் நிறைந்த சத்து மாவு, செட்டிநாட்டு பிரியாணி மசாலா, பருப்பு பொடி, கருகப்புள்ளை இட்லி பொடி, செட்டிநாட்டு சாம்பார் தூள், ரசப்பொடி, மாங்காய் ஊறுகாய், பன்னெண்டு விதமான மூலிகை சேர்த்து காய்ச்சி எடுத்த ஹேர் ஆயில், ஆவார அரப்பு பொடி. இந்த பொருளெல்லாம் உங்களுக்கு வேணும்னா கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கேட்டு வாங்கிக்கோங்க. ஹாய், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம்னா, இன்றைக்கி வந்து ஹேர் வாஷ் பவுடர் தான் இன்றைக்கி பார்க்க போகிறோம். ஏற்கனவே வந்து நான் ஆவாரம் தலை ஆவாரம் பூவை வச்சு ஹேர் வாஷ் பவுடர் பண்ணியிருக்கிறேன். அதை நிறைய பேர் வாங்கி பார்த்துட்டு ரொம்ப நல்லா இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஆனால் நுரை மட்டும் வரலன்னு இருக்காங்க. நுரை வராது. அதில் வந்து நல்லா தேய்ச்சி குளிச்சிங்கனாலே போதும், நல்லா முடி கருகருன்னு அடர்த்தியாக இருக்கும். இன்னொன்று வந்து இள முடி நரைக்காரவங்களுக்கெல்லாம் வந்து உங்களுக்கு ஒரு மூணு மாதத்துலேயே டிஃப்ரென்ஸ் கிடைக்கும். ஆனால் வந்து அதில் வந்து வேறு எந்த ஒரு கெமிக்கல் சேர்ந்தால் ஷாம்பு தேய்க்கக்கூடாது. அதே மாதிரி இன்றைக்கி வந்து ஒரு நிறைய பொருட்கள் சேர்த்து நல்லா நுரை வர்ற மாதிரி இந்த ஒரு பொடி இன்றைக்கி ரெடி பண்ண போகிறோம். இதுவும் வந்து எல்லாருமே ஈஸியாக பண்ணிக்கலாம். இது வந்து நாட்டு மருந்து கடையில் கிடைக்கும். இந்த பொருளெல்லாம் வாங்கி நீங்கள் வந்து நான் செய்கிற மாதிரியே செஞ்சு நீங்கள் ஹேர் வாஷ் பவுடர் ரெடி பண்ணி வச்சுக்கலாம். அதுக்கு தான் இந்த வீடியோ. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை Subscribe பண்ணாமல் வந்து Subscribe பண்ணி வச்சுக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் அமைத்து வைங்க. அப்போ தான் நாங்கள் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு கிடைக்கும். வாங்க, இப்போ வந்து நல்ல முடி வளர்றதுக்கு கருகருன்னு வர்றதுக்கு எப்படி வந்து ஹேர் வாஷ் பவுடர் ரெடி பண்ணலாம் அப்படிங்கிறத பார்க்கலாம்.
அதாவது எங்கள் வயலுக்கு பக்கத்தில் இருக்கிற அந்த கம்மாய்க்கு தான் வந்திருக்கிறோம். ஆவாரம் பூ பறிக்கிறதுக்கு வந்திருக்கிறோம். ஆவாரம் பூ நிறைய பேர் அம்மா எனக்கு வந்து ஆவாரம் பொடி கொடுங்க அப்படின்னு கேட்டிருக்கிறாங்க. ஆவாரம் பூவை வச்சு டீ வைக்கணும் எனக்கு கொடுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க. இன்னொன்று வந்து இந்த குழந்தைங்களுக்கெல்லாம் குளிக்க வைக்கிறதுக்கு இதை அந்த பூ யூஸ் ஆகும். இன்னொன்று நம்மளுக்கு ஹேருக்கு வந்து நல்லா குளு குளுன்னு இருக்கிறதுக்கு இந்த ஆவாரம் பூ, ஆவாரம் தழை, இதில் பல மூலிகை கலந்து நான் வந்து அரைப்பு ரெடி பண்ண போகிறேன். இது எல்லாத்துக்கும் சேர்த்து நம்ம வந்து ஆவாரம் பூ பறிக்க வந்திருக்கிறோம். பாருங்க, நிறைய இருக்குது. ஆனால் இப்போதான் மொக்கா இருக்குது, கொஞ்சம் கொஞ்சம் விரிஞ்சு இருக்குது, பாதி வந்து விரியாமையும் இருக்குது. அதனால நம்ம வந்து மொக்கோட சேர்த்து பறிச்சுக்கிட்டு போய் அதை வச்சு எத்தனை ஐட்டம் இன்னைக்கு செய்ய போகிறோம் அப்படிங்கிறத பார்க்க போகிறோம். வாங்க, இப்போ வந்து நம்ம ஆவாரம் பூ பறிச்சுக்கலாம்.
பாருங்க, இதே மாதிரி பூவாக பறிச்சுக்கலாம். நிறைய இருக்குது, ஆனால் அங்கங்கே போய் பறிக்கணும். பறிச்சுட்டு காட்டுறேன்.
பாருங்க, எங்கள் வீட்டுக்கார் பறிக்கிறாங்க ஆவாரம் பூவு. சூப்பராக இருக்குது. இந்த இடத்துல பாருங்கள், எப்படி செடி எத்த சூடு இருக்குது பாருங்க. பாருங்க, நல்லா பெருசு பெருசாக இருக்குது. ஆனால் பறிச்சுட்டாங்க எல்லாரும். பொங்கலுக்கு காப்பு கட்டுவாங்கல்ல, அந்த அதுக்கு வந்து பறிச்சிருவாங்க. அப்புறம் பாருங்க எவ்வளோ பறிச்சிருக்கிறாங்கன்னு சூப்பராக இருக்குது. இப்போ அந்த ஒரு செடியில் கொஞ்சம் தான் பறிச்சிருக்கிறேன். இன்னும் வந்து
இன்னும் இந்த அங்கே இருக்குது போவா.
இது ஆவாரம் பூவு நிறைய மருத்துவ குணம் உள்ளது, உங்களுக்கே தெரியும். அதனால் இன்னைக்கு ஒரு சாக்கு எடுத்துகிட்டு வந்திருக்கிறேன். ஒரு சாக்கு நிறைய பறிச்சுட்டு போக போகிறோம். பாருங்க, இப்போ ஆவாரம் பூ பறித்து எடுத்துகிட்டு வந்துட்டோம். நல்ல வெயிலுங்க. மணி ஒம்பது மணிக்கு போயிட்டு ஒன்றரை மணிக்கு தான் வந்தோம். நல்ல முள் உயரத்தில் இருக்குது, எட்ட மாட்டேங்குது. முள்ளுக்குள்ளே இருந்ததுனால ரொம்ப கஷ்டப்பட்டு பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். சூப்பரான பூ, நல்லா பூவாக பறிச்சுட்டு வந்திருக்கிறோம். இதை வந்து நிலக்காய்ச்சல்ல போடணும். நிலக்காய்ச்சல்ல போட்டு நல்லா காய வச்சுட்டு இதில் இருந்து நம்ம என்னென்னலாம் எடுத்து செய்கிறோம் அப்படிங்கிறத வீடியோவில் பார்க்கலாம்.
நான் கூப்பிடுவேன், உனக்கு வாடகையாகும்.
பாருங்க, நேற்று அவ்வளோ பறிச்சுட்டு வந்தால் இன்றைக்கி போய் எங்கள் வீட்டுக்கார் பாருங்கள் எவ்வளோ பறிச்சுட்டு வந்துருக்குறாங்க. சூப்பரான பூவு. ஆனால் முள்ளுக்குள்ளே இருக்குது, போய் பறிக்கணும், ரொம்ப கஷ்டம்.
ஆ
முள் குத்திடுது. பாவம் எங்கள் வீட்டுக்கார் போய் பறிச்சுட்டு வந்துருக்குறாங்க. பாருங்க, நேற்று பறிச்சுட்டு வந்தாலும் நிலக்காய்ச்சல்ல போட்டு இங்கே நிலக்காய்ச்சல்ல காஞ்சிட்டு இருக்குது. அந்த பக்கம் சோப்பு, ஆட்டுப்பால் சோப்பு பாருங்கள் செஞ்சு வச்சுருக்கிறேன். ரெண்டு நாளாச்சு, காத்தோட்டத்தில் இருக்குது. இந்த பக்கம் ஆவாரம் பூ நிலவாடையிலே போட்டு தான் செய்யணும். வெயிலில் போட்டோம்னா அதனுடைய பவர் தன்மை போயிடும். அதனால் பாருங்கள், நேற்று பறிச்சுட்டு வந்து அந்த பக்கத்து காயுது. இன்றைக்கி இது பறிச்சுட்டு வந்தது. அப்படி நிழல்ல ஒரு மூணு நாள் நாலு நாளைக்கு போட்டுருவோம் நாங்கள். பாருங்க, இங்கே எப்படி காயுது பாருங்க.
அழகான பூ. பதினொன்றரை அஞ்சு மணி நேரம் பிடுங்கினது இந்த பூ. நேற்று அது நாலு மணி நேரம் பிடுங்கினது அந்த பூ. அஞ்சு நாலு ஒன்பது மணி நேரம் அதை பிடுங்கிட்டு முள்ளு கல் காடு மலைன்னு பார்க்காம பிடுங்கணும்.
இப்போ இது வந்து நாட்டு மருந்து கடையில் போய் வாங்கலாம், கொடுப்பாங்க. அது வந்து குப்பையும் செத்தையும், ஆ அதுதான் கு குப்பையும் செத்தையுமா இருக்கும்.
ஆனால் இது மாதிரி மனசுக்கு திருப்தி கிடைக்காதுயா. இப்போ நம்ம எங்கிட்டோ அலைஞ்சிட்டோம் போயிட்டோம், நம்மளால ஒன்றும் முடியலை. ஏதோ மக்கள் வாங்கி சாப்பிட்றவங்க நல்லா இருக்கணும், அதால் நமக்கு ஒரு ஆதரவு கிடைக்குமே தான் இந்த வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கிறது.
ஃபஸ்ட்டு தலை ஐட்டம்லாம் காட்டிடுறேன். செம்பருத்தி இலை, முடி நல்லா ஷைனிங்காக நல்லா வளரும், நல்லா கருகருன்னு இருக்கும். செம்பருத்தி இலை ரெண்டு பிடிச்சோடைய. மருதாணி இலை, மருதாணி இலை வந்து ரொம்ப ரொம்ப நல்லது, எல்லாருக்குமே தெரியும். இதுலேயே நான் ஒரு கை சேர்த்துக்கிறேன். இது கருவேப்பிள்ளை. கருவேப்பிள்ளையும் நம்ம வந்து எண்ணெய் காய்ச்சையில் சேர்த்து காய்ச்சுவோம். இதில் வந்து நம்ம தேய்ச்சி குளிக்கும் பொழுது இன்னும் ரொம்ப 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 நல்லா கருமையாக கிடைக்கும். கருவேப்பிள்ளையை நான் வந்து ஒரு ரெண்டு கை சேர்த்துருக்கிறேன். மயிலாஞ்சி மட்டும் ஒரு கை சேர்த்துக்கோங்க. உங்கள்கிட்ட வந்து செம்பருத்தி பூ இருந்தால் அதையும் சேர்த்து காய வச்சுக்கோங்க. என்கிட்ட வந்து செம்பருத்தி காஞ்ச பூ தான் இருக்குது, அதனால் இதை ஃபஸ்ட்டு நம்ம காய வச்சுக்கலாம். இலையெல்லாம் நான் வெயிலில் காய வச்சுட்டு வந்திருக்கிறேன். மேலே வந்து ஆவாரம் பூ காஞ்சிட்ருக்குது, அது அது கூட சேர்த்துக்கணும். அது நல்லா காஞ்சிருச்சு, அதனால் நான் அதை காய வைக்கலை. இதுக்கப்புறம் நம்ம என்னென்ன சேர்க்கணும் அப்படிங்கிறத பார்க்கலாம். இந்த ரோசா பூவில் கொஞ்சம் சேர்த்துக்கோங்க.
இது நல்லா முடி வந்து நல்லா அடர்த்தியாக வரும், நல்லா மணமாகவும் இருக்கும், நல்லா வளர்கிறதுக்கு இது வந்து உதவும். நல்லா முடி வந்து நல்லா வாசனையாக இருக்கும். அதாவது முடி இப்படி காய போட்டிருந்தாலோ இல்லை அவுத்து இப்படி உதறும் போது பார்த்திங்கன்னா நல்ல வாசனையாக இருக்கும். மகிழம் பூ நல்ல வாசனையாக இருக்கும். மகிழம் பூ இதில் வந்து கொஞ்சம் போல் சேர்த்துக்கோங்க. நல்லா முடி வளருங்க, முடியும் நல்லா வளரும், நல்ல வாசமாகவும் இருக்கும். இது உங்களுக்கு அரைப்புக்கு தான் எவ்வளோ வேணும்னாலும் சேர்த்துக்கலாம். இப்போ இதில் வந்து நான் அளவுக்கு சொல்லிடுறேன். இது வந்து நூறு கிராம் சேர்த்துருக்குறேன். மகிழம்பூ ஐம்பது கிராம் சேர்த்துருக்குறேன். கொஞ்சம் போல் வெற்றி வேறு. இதில் பூலாங்கிழங்கு ஒரு கைப்பிடி போடுறேன். பச்சை பயிறு, அதாவது பச்சை பயிறு போட்டால் ரொம்ப நல்லது. ஆனால் வந்து பச்சை பயிறு போடுறதுனால அந்த ஒரு பிசுபிசுப்பு தன்மை இருக்கும். அதனால் கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. ஆனால் அதை சேர்க்கணும், நல்லது. இதுவும் வந்து நான் வந்து இருபத்தஞ்சி கிராம் சேர்த்துருக்குறேன். சீவக்காய், நல்ல சீவக்காயாக பார்த்து வாங்கிக்கோங்க. நாட்டு மருந்து கடையில் கேட்டிங்கன்னா அவங்களே தருவாங்க. பாருங்கள், இந்த மாதிரி நல்ல சீவக்காய், அதாவது பூச்சி புழு இல்லாத சேர்த்துக்கணும். கண்டிப்பாக பூச்சி புழு இருந்துச்சுன்னா முடி வந்து பூச்சி வெட்டு வந்துடும் முடியல. அதனால் நம்ம வாங்கும் பொழுதே பார்த்து எடுத்துக்கோங்க. எதுலேயுமே பூச்சியோ புழுவோ இருக்கக்கூடாது. இப்போ இது சீவக்காய் வந்து நான் நூறு கிராம் போட்டிருக்கிறேன். இதெல்லாம் போடும் பொழுது இதெல்லாம் போடும் பொழுது வீடே அப்படி மணக்குது, அவ்வளோ வாசமாக இருக்குது எல்லா பொருட்களுமே. இப்போ இதுக்கு வந்து நம்ம நுர வர்றதுக்கு, அதாவது பூந்தி கொட்டை சேர்க்குறோம். நூறு கிராம் நான் சேர்க்குறேன். ஏன்னா நிறைய பேர் வந்து எனக்கு வந்து நுர வரலன்னு சொல்லியிருக்கிறீங்க. நான் அதிலலாம் வந்து பூந்தி கொட்டை கம்மியாக தான் சேர்த்துருப்பேன் அந்த ஆவாரம் அரைப்பு பொடியில். இதில் வந்து நான் கொஞ்சம் கூட சேர்க்குறேன். இப்போ இதில் வந்து உள்ளே ஒரு கொட்டை இருக்கும், அதை நச்சு அந்த கொட்டையை எடுத்துகிட்டு வெளியில் இருக்கிறத தான் போடணும். இப்படி தட்டினீங்கன்னா வந்துடும். இந்த மாதிரி இந்த கொட்டை நம்மளுக்கு தேவையில்லை. பாருங்கள், இப்போ எடுக்கையிலேயே நல்லா பிசு பிசுப்பு தன்மையாக இருக்குது பாருங்கள். இந்த கொட்டை நம்மளுக்கு தேவையில்லை, இதுதான் நம்மளுக்கு தேவை. பாருங்கள், இதை எடுத்து நல்லா இந்த மாதிரி பிச்சு இதில் போட்டுருங்க. பூந்தி கொட்டை பூரா பாருங்கள் இங்கே போட்டு வச்சுருக்கிறேன். இந்த வேஸ்ட் கொட்டையெல்லாம் இங்கே இருக்குது. இப்போ இது கூட வெந்தயம் ஒரு இருபத்தஞ்சி கிராம் அளவு நான் வெந்தயம் சேர்த்துருக்கிறேன். எல்லாத்தையும் சேர்த்து நல்லா காய வச்சுக்கலாம். இதெல்லாம் வந்து நல்லா உடச்சி போட்டுருங்க. முழுசாக போட்டிங்கன்னா அரைக்க மாட்டாங்க. இந்த மாதிரி உடச்சி விட்ருங்க. இதையும் வந்து பொடியாக வெட்டி போட்டுறணும். பாருங்கள், இங்கே வந்து நம்ம நாட்டு மருந்து கடையில் வாங்கின பொருள் பூரா காயுது. காய வச்ச பொருள் தான் இதெல்லாம். காய வைக்கிறேங்கிறதில்ல, நான் அரைக்க போயில லைட்டாக காய வச்சிங்கன்னா நல்லா நம்மளுக்கு வந்து மொறு மொறுன்னு நல்லா அரைப்படும். அதனால் நான் காய வச்சுருக்கிறேன். இந்த பக்கம் பச்சை இலையாக உள்ளது பூரா காய வச்சுருக்கிறேன். இங்கே பார்த்தீங்கன்னா ஆவாரம் பூ நான் ஏற்கனவே இப்போ பாருங்கள் பறிச்சுட்டு வந்து அன்றைக்கி வீடியோ போட்டிருந்தேன். அதுலேருந்து பச்சையாக பறிச்சுட்டு வந்து காய வச்சு வச்சுருக்கிறேன். இலை தான் கம்மி, பூ ஜாஸ்தி. இப்போ எல்லாமே இது காயுது, நல்லா காயட்டும். இப்போ எல்லாம் காஞ்சிருச்சு, நம்ம அரைக்க போகிறோம். பாருங்கள், ஆவாரம் பூ, ஆவாரம் தழை இதுவும் சேர்த்துக்கிட்டா. இதுக்கு வந்து அளவாக தான் நான் சேர்த்துருக்கிறேன், ஏன்னா நிறைய சேர்த்தலை. இந்த தலையும் ஓரளவு காஞ்சிருக்குது பாருங்கள், பச்சையாக இருக்குது, ஆனால் காஞ்சிருச்சு ஓரளவு. இப்போ இது எல்லாத்தையுமே நான் கொண்டு போய் மிஷினில் தான் அரைக்க போகிறோம். இப்போ நம்ம எல்லாமே அள்ளி கவரில் வச்சுருக்கிறேன். நம்ம போய் அரைச்சிக்கிட்டு வந்துடலாம். இப்போ நம்ம மில்லுக்கு வந்துட்டோம். பாருங்கள், இங்கே தான் எல்லாமே. எப்போவுமே சர்க்கரை பொடி வந்து நான் நாங்கள் எப்போவுமே இங்கே தான் அரைச்சிக்கிட்டு வந்துடுவோம். அதனால் இன்றைக்கி சர்க்கரை பொடி அரைப்பு பொடியை அரைக்கலான்ட்டு வந்திருக்கிறோம். இங்கே வந்து மாந்தக்குடிப்பட்டி, எங்கள் ஊருக்கு பக்கத்தில் இருக்கிற மாந்தக்குடிப்பட்டி. என்னென்ன அரைப்பீங்கண்ணா?
நாங்களா நாங்கள் எல்லாமே மிளகா, மல்லி எல்லாமே அரைப்போம்.
ஆ
கோதுமை, அரிசி,
ஆ நெல்
நெல் எல்லாம் அரைக்கிறாங்க.
நெல், உளுந்து எல்லாமே அரைப்போம்.
எல்லாம் அரைச்சி அரிசி வந்து கல் தனியாக அதெல்லாம் எல்லாம் எடுத்து கொடுத்துருவீங்க.
வா நன்னாரி வேறு பாரு, கீழே ஓட்டு பாரு, பாரு புரிஞ்சுச்சா?
இப்போ பாருங்கள், நம்ம சீவக்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டோம். பாருங்கள், நம்ம எத்தனை வகையான பொருட்கள் சேர்த்துருக்குறோம். ஆவாரம் பூ, ஆவாரம் தழை நிறைய சேர்த்துருக்குறேன் நான். ஆவாரம் பூ ஆவாரம் தழை தான் ரொம்ப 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 நல்லது நம்ம உடம்புக்கு. அதனால் அது நிறைய சேர்த்துருக்குறேன். மற்றதெல்லாம் கொஞ்சம் கம்மி கம்மியாக சேர்த்துருக்குறேன். இப்போ இதில் எவ்வளோ நுர வருது பாருங்கள். நான் வந்து ஒரு ஸ்பூனு தாங்க எடுக்கிறேன். ஒரு ஸ்பூன் போட்டாலே போதும். சென்ஸ்க்காக இருந்தால் ஒரு ஸ்பூனு போதும். இப்போ எனக்கெல்லாம் ஒரு ஒன்றரை ஸ்பூன் இருந்தாலே போதும். ஒரு ஸ்பூனு கொஞ்சம் போல் போடுறேன். இப்போ இதில் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிக்கலாம். இப்படி கலக்கையில் அவ்வளோ நல்லா இருக்கு பாருங்கள். நான் கையில் எடுத்து வச்சு தேய்ச்சி காட்டுறேன் பாருங்கள். நான் தேய்க்கிறேன், எவ்வளோ நுரை வருதுன்னு மட்டும் பாருங்கள். நல்லா நுரை வருது. உங்களுக்கு தெரியுதான்னு தெரியல பாருங்கள் எப்படி இருந்தது. நல்லா தேய்க்க தேய்க்க எவ்வளோ நுரை வந்திருக்கு பாருங்கள். நான் கழுவி காட்டுறேன் பாருங்கள். நுரை தெரியுதுங்களா? தண்ணி அள்ளி ஊற்றுறேன். தண்ணி அள்ளி ஊற்றி கழுவுனோன்னா எவ்வளோ நுரை வருது பாருங்கள். இந்த மாதிரி நல்லா நுரை வருங்க தேய்க்க தேய்க்க. நிறைய பூந்தி கொட்டை தான் சேர்த்துக்கிட்டிங்கன்னா உங்களுக்கு நிறைய பூந்தி கொட்டை சேர்த்துக்கிட்டால் நுரை வரும். அவ்வளோதான் வித்தியாசம். அது வந்து அதாவது எந்த ஒரு கெமிக்கலும் இல்லாத அது பூந்தி கொட்டையில். அதனால் உங்களுக்கு நல்ல நுரை வேணும்னா பூந்தி கொட்டை நிறைய சேர்த்துக்கோங்க, அவ்வளவுதான். இதே மாதிரி வருங்க. முடியலையும் நம்ம தேய்ச்சோம்னா இந்த மாதிரி தான் நுரை வரும். பாருங்க, நான் வந்து தலைக்கு தேய்ச்சி குளிச்சிருக்கிறேன். உங்கள்கிட்ட கையில் தான் தேய்ச்சி காட்டினேன். அவ்வளோ வாசமாக நல்லா இருக்குது, வனமாக இருக்குது. ரெண்டாவது வந்து நல்லா நுரை போயிருச்சு. நுரையெல்லாம் நல்லா வருது. ஒரு தடவை இப்படி ஒரு கப்பு தண்ணி ஊற்றினோன்னா நல்லா பளிச்சுன்னு போயிடுது. அந்த பிசு பிசுப்பு தன்மை அப்படியெல்லாம் இல்லை. ஒரு கப்பு தண்ணி ஊற்றினோன்னா நல்லா மடமடன்னு போயிட்டு முடி வந்து நல்லா சாஃப்டாக இருந்துச்சு. இங்க பாருங்க பாருங்க எவ்வளோ நல்லா இருக்குது.
கருப்பு தான் எனக்கு பிடிச்ச கலரு, அவன் கண்ணு ரெண்டும் கலரு.
அதாவது நிறைய பேர் நீங்கள் கேட்டிருந்தீங்க, அம்மா வந்து நாங்கள் வந்து ஆவாரம் அரைப்பு பொடி போட்டிருக்கல, நீங்கள் வந்து சீவக்காய் அரைச்சி கொடுங்கம்மான்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. இது வந்து நான் அரைச்ச மாதிரி நீங்கள் அரைச்சிக்கோங்க. அப்படி இல்லை உங்களால் அரைக்க முடியலைன்னு எங்ககிட்ட கீழே இருக்கிற வாட்ஸ்அப் நம்பருக்கு கால் பண்ணி கேட்டு வாங்கிக்கோங்க. இது நல்ல மணமாக வாசமாக இருக்குது. இன்னொன்று வந்து நம்ம கடையில் வாங்குற அரைப்பெல்லாம் நம்ம தேய்ச்சோம்னா கண் எரியும். இது கண் எரியாது, எதுவுமே செய்யாது. நல்லா கூழ்மையாக இருக்கும், நல்லா முடி வளரும், அடர்த்தியாக இருக்கும். இன்னொன்று வந்து நம்ம இதை தேய்ச்சி குளிச்சுக்கிட்டே வர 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 முடி நல்லா வந்து
லாங்காக வளர்றதும் வளரும், இன்னும் வந்து நல்லா கருப்பு கொடுக்கும். அதாவது லைட்டாக வெள்ளையாக இருக்கிற முடியெல்லாம் நல்லா கருத்துக்கிட்டே வந்துடும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், செட்டிநாடு சமையலுக்கு Subscribe பண்ணுங்கள். நன்றி, வாழ்க வளமுடன்.